Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ S B orders பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து ரிலீஸ் ஆகிற S B orders ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம். ஸோ அது வந்து interest rate revision of rate of revision of பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி போடும்போது நம்ம சில பாயிண்ட் ஆக்சுவலாக இது என்ன, இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் இந்த எஸ்பி ஆர்டரோட டேட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா online PAN verification, online PAN verification இதான் இந்த ஃபங்க்ஷனாலிட்டி, இதுதான் இந்த எஸ்பி ஆர்டரோட சப்ஜெக்ட். பட் இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பேக்ல ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் டிஸ்கஸ் பண்ணோம். ஏன் இந்த ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரிஸ்க் கேட்டகரி இருக்கு. நமக்கு வந்து ரிஸ்க் கேட்டகரி நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்க என்னன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும், அப் டு ஐம்பதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஒய்சியில் வந்து என்ன பண்ணுவோம்னா ஐடி ப்ரூஃப் அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் வாங்குவோம். ஐடி பார் அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் தான் வாங்குவோம். இதே ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்து ஐம்பதாயிரத்துக்கு அபோவ் அபோவ் ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுக்கலாம். Above fifty thousand to ten lakhs வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வாங்குவோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஒய்சி ப்ளஸ் பேன் வாங்குவோம். பேன் பார்த்தீங்கன்னா கேஒய்சியில் பேனும் சேர்த்து வாங்குவோம். ஸோ இந்த பேன் கார்டில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு மேலே போனோம் அபவுட் டென் லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் டென் லேக்ஸில் கேஒய்சியில் பேனு ப்ளஸ் சோர்ஸ் ஆஃப் இன்கமும் வாங்குவோம். சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு வாங்குவோம். இந்த மூணு வாங்குவோம். இப்போ இந்த ரெண்டுலையும் பேன் வாங்குறோம். ஸோ இந்த பேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர், அதான் வந்து பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இந்த பேனை வந்து வேலிடேட் பண்ணுவோம். நமக்கு வந்து ஃபினாக்கல் வந்ததுலேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஆதாரும் பேனும் வாங்கணும். நமக்கு நிறைய ஆர்டர் வந்துருச்சு. ஸோ பேன் வாங்கும் போது அந்த பேன் வந்து ஒரிஜினல் பேனா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது கரெக்டான பேனான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அதை வெரிஃபை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு வந்தது. ஏன்னா நிறைய ஃபேக் பேன்லாம் இருக்குன்றதுனால அதை வெரிஃபை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. இதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் இது வந்து என்னன்னா எஸ்பி ஆர்டர் ரெண்டு, இது வந்து எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நான் சொல்றது எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா introduction of online PAN PAN verification. இதுதான் முதல் நம்ம கொண்டு வந்துடும். Introduction of online PAN verification கொண்டு வந்தோம். ஆனால் இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷன்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் நம்பரை மட்டும் அது வெரிஃபை பண்ணும். இப்போ பேன் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேன் நம்பருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பா பேன் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்து டிஜிட் இருக்கும், பத்து டிஜிட் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக்கா இருக்கும்.
ஆல்ஃபா நியூமரிக் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபா நியூமரிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸும் இருக்கும் நம்பர்ஸும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் நம்பர் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏயு எஃபிஆர் மொதல் அஞ்சு டிஜிட் இப்படி தான் இருக்கும். அஞ்சு இல்லை ஆமாம் அஞ்சு டிஜிட் இருக்கும். அப்புறம் நாலு டிஜிட் பார்த்தீங்கன்னா நம்பர்ல இருக்கும், பதினொன்று ஹெச் அப்படின்னு இருக்கும். இப்போ ஸோ இது வந்து ஆல்ஃபா, இது வந்து நியூமரிக்கு, திரும்ப ஆல்ஃபா, இப்படி தான் இருக்கும். பத்து டிஜிட் இப்படி இருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த introduction of online PAN verification பண்ணும்போது என்ன பண்ணும்னா, இந்த ஃபார்மெட்ல பேன் நம்பர் இருக்கான்னு மட்டும்தான் வெரிஃபை பண்ணும். இந்த ஃபார்மெட்ல பேன் பேன் இருக்கா, அந்த பேன் வந்து எக்ஸிஸ்டிங்கா இல்லையா அப்படின்னு மட்டும் சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா, இந்த நீங்க பேன் நம்பர் போய் நீங்க ஃபினாக்கில் வந்து நம்ம எங்கெல்லாம் பேன் கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மெனு இருக்கு. சிஎஸ் சிசிஆர்சி சிஎம்ஆர்சி அப்படின்னு ரெண்டு இருக்கு. சிசிஆர்சினா புது சிஃப் கிரியேட் பண்றது, சிஎம்ஆர்சினா சிஃபை மாடிஃபை பண்றது. பழைய பழைய அக்கௌண்ட் பேன் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் பேனை ஃபீட் பண்ணுவோம். இது புது அக்கௌண்ட் பண்ணுவோம். இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம இந்த பேன் நம்பர் அடிப்போம். அப்படி அடிக்கும் போது அது என்ன சொல்லுவோம்னா, இந்த பேன் நம்பர் வந்து எக்ஸிஸ்டிங் வேலிட் அப்படின்னு மட்டும் சொல்லும், வேற ஒண்ணுமே சொல்லாது. பழைய எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி என்ன சொல்லுவோம்னா எக்ஸிஸ்டிங் வேலிட் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது இப்படி ஒரு பேன் நம்பர் இருக்கு, இது வேலிட் தான் அப்படின்னு தான் சொல்லுமே தவிர இந்த பேன் நம்பர் அக்கௌண்ட் ஹோல்டரோட பேன் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லாது. இப்போ எக்ஸாம்பிள் முத்துசாமி அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பேன் நம்பர் கொடுக்காரு, இதுதான் அவரோட பேன் நம்பர் வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து பேன் நம்பரு இதை கொடு, இதான் அவரோட பேன் நம்பர். இப்போ வந்து இங்க வந்து இடத்துல ஒரு கருப்பசாமின்னு ஒருத்தர் வந்து இந்த பேன் நம்பரை கொடுத்தா கூட அது என்ன பண்ணும், இந்த பேன் நம்பர் மட்டும் தான் வெரிஃபை பண்ணும். இந்த பேன் நம்பர் கரெக்டான பேன் நம்பரான்னு மட்டும் சொல்லுவோம். ஆனா அது கருப்பசாமியோட பேன் நம்பரானு அது சொல்லாது. ஸோ இந்த மாடிஃபிகேஷன் தான் நம்ம இப்போ எதுல கொண்டு வரோம்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரோம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம இன்ட்ரோடக்ஷன் எப்போ வந்து introduction of online PAN verification Finacle, இது வந்து எங்க வருதுன்னா ஃபினாக்கிள்ல வருது. ஃபினாக்கிள் நம்ம கொண்டு வந்தது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கொண்டு வந்துட்டோம். அப்போ அது பேன் நம்பர் மட்டும் தான் வெரிஃபை பண்ணும், வேலிடேட் பண்ணும். பேன் நம்பர் கரெக்டா அப்படின்னு மட்டும் வேலிடேட் பண்ணும். பட் அந்த பேன் நம்பருக்கான அவரோட நேமோ டேட் ஆஃப் பர்த்தோ அதில் இருக்கிறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு வேலிடேட் பண்ணாது. அதை தான் இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரோம். ஸோ இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிசிஆர்சில சிஎம்ஆர்சில நீங்க இந்த பேன் நம்பரை அடிச்சீங்கன்னா இந்த பேன் நம்பரோட பேர் இருக்கும் பாத்தீங்களா. இப்ப முத்துசாமி அப்படின்னா அங்கேயும் முத்துசாமின்னு இருக்கான்னு பார்க்கும். அப்படின்னா என்ன சொல்லும், மொதல் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா மூணு இது சொல்லும். மொதல் இந்த PAN number valid, existing valid அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் மொதல் இது. அப்புறம் என்ன சொல்லுவோம்னா நேம் மேட்ச்டா not மேட்ச்டா, இவரோட பெயர் பேர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெயர் வந்து matched not matched yes or நோன்னு சொல்லுவோம். நேமுக்கு நேரா name matched yes or no அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Date of birth matched yes or no அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது லிங்க் வித் ஆதார், நம்ம ஆதாரோட இந்த பேனை லிங்க் பண்ணிருக்கணும், அது வந்து மேண்டேட்ரின்னு இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ லிங்க் வித் ஆதார் பண்ணிருக்கோமா பண்ணலையா, இது நாலும் எக்ஸ்ட்ராவா இந்த மூணையும் சேர்த்து இந்த புது எஸ்பி ஆர்டர் படி சொல்லும். அவ்வளவுதான். இதான் எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்றது. ஸோ எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம introduction of online PAN verification பண்றோம். அதுல வந்து பேன் நம்பர் நம்ம வந்து எல்லா அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பனிங்கும் பேன் மேண்டேட்ரின்னு கொண்டு வந்து அதை வாங்கிட்டு இருக்கோம். அந்த பேன் நம்பர் கரெக்டானு மட்டும்தான் அதை வெரிஃபை பண்ணும். பட் அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வெரிஃபை பண்ணாது. ஸோ அதுக்கப்புறம் அதுல வந்து நிறைய பிரச்சனை வருது அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஒரே பேன் நம்பர் வேற வேற இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கம்ப்யூட்டர் என்ன பண்ணுது, இது பேன் நம்பர் கரெக்டானு மட்டும் சொல்லிடும். ஸோ அதனால இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷன் ஃபங்க்ஷனாலிட்டி ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்றத நம்ம மாத்துறோம். இந்த ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷன் ஃபங்க்ஷனாலிட்டி என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேன் நம்பர் அடிச்சோடனே மொதல் அந்த பேன் நம்பர் இருக்கா இல்லையா, எக்ஸிஸ்டிங் வேலிட் அப்படின்னு சொல்லி சொல்லிடும். அதுக்கப்புறம் அந்த பேன் நம்பர்ல உள்ள நேமும் அந்த பேன் நம்பர்ல உள்ள நேமும் இப்போ நம்ம அடிச்சிருக்க நம்ம அக்கௌண்ட்ல அடிச்சிருக்க நேமும் ஒன்று போல சி சிஎம்ஆர்சியில் அடிச்சிருக்கோம் இல்லை சிசிஆர்சி அடிச்சிருக்க நேமும் மேட்ச்டா நாட் மேட்ச்டா அப்படின்னு சொல்லும். அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் மேட்ச்டா not மேட்ச்டான்னு சொல்லும். லிங்க் ஆதார் not மேட்ச்டா. இப்போ ரெண்டு பேர் வித்தியாசமா இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம அந்த அந்த பேனை வாங்க முடியாது. ஸோ அவங்கள நீங்க வேற பேன் கார்டு கொண்டு வாங்க, இது தப்பான பேன் கார்டு, அந்த அக்கௌண்ட்டை நம்ம ரிஜெக்ட் பண்ணிப்போம். அது மாதிரி டேட் ஆஃப் பர்த் தப்பா இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவோம். ஆதார் லிங்க் பண்ணலாம்னு பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே கரெக்டா எஸ்எஸ்ன்னு இருந்தால் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பேன் கார்டை யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வெரிஃபை பண்றோம். இதை நம்ம எப்படி வெரிஃபை பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து ப்ரோட்டீன் அப்படின்னு இ கவர்னன்ஸ் டெக்னாலஜிஸ் ஒன்று இருக்கு. ப்ரோட்டீன் அவங்க சர்வரோட நம்ம இதை கனெக்ட் பண்ணிருக்கோம். ப்ரோட்டீன் டெக்னாலஜி இ கவர்னன்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இது கவர்மெண்டோட தான் வச்சுக்கோங்க. இவங்க தான் வந்து எல்லா பேன் நம்பரும் கொடுக்கறது வைக்கிறது. இவங்களோட இவங்களோட டேட்டா பேஸ் தான். இதான் பழைய என்எஸ்டிஎல் சொல்லுவோம். என்எஸ்டிஎல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். இந்த என்எஸ்டிஎல் தான் முன்னாடி பேன் கார்டெலாம் இஷ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க பார்த்தா ஒரு ஊதா கலர் கவர்ல வரும்போது என்எஸ்டிஎல் சொல்லி வரும். இவங்க தான் இந்த புரோட்டீன் இ கவர்னன்ஸ் டெக்னாலஜியோட தான் நம்ம இந்த சிபிஎஸ் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன பண்ணும், சிபிஎஸ் நீங்க அடிச்ச உடனே அது இந்த புரோட்டீன் இ கவர்னன்ஸ் டெக்னாலஜியில உள்ள அந்த சர்வரை போய் செக் பண்ணும். அங்க இருக்க அந்த பேன் நம்பரை வெரிஃபை பண்ணும். அங்க உள்ளதையும் இந்த ஃபினாக்ல உள்ள பேரு டேட்டா பத்தி வெரிஃபை பண்ணி சொல்லும். ஸோ எஸ்பி ஆர்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து online PAN function PAN verification functionality பத்தி சொல்லுது. அனைவருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாம இதை ஒரு சின்ன பாயிண்ட் சொல்லட்டும். இனிமேல் நாங்கள் இந்த எஸ்பி ஆர்டர் போடும்போது நாங்கள் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன்ல என்ன பண்ணிடுறோம்னா அந்த எஸ்பி ஆர்டரையும் அட்டாச் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக எதுவும் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கூட நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அனைவரும் Anjalvaathi தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும்.